Defence நியூஸை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய பேருக்கு தெரியும், இந்தியன்ஸ் அமெரிக்கா ஆயுதங்களை எப்பயுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டோம் அப்படின்னு. காரணம், அமெரிக்கன்ஸ் நமக்கு சரியான நேரத்தில் இந்த ஆயுதங்களை டெலிவர் பண்ண மாட்டாங்க. அண்ட் நம்மளோட எதிரிகளோட இவங்க நட்பு உறவு பாராட்டுறதுனால நமக்கு தேவைப்படக்கூடிய சில தொழில்நுட்பங்களை போர் சமயங்களில் நமக்கு கொடுத்து உதவி செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி நம்ம எப்பயுமே அமெரிக்கா ஆயுதங்களை வாங்குறதுக்கு ப்ரிஃபர் பண்ண மாட்டோம். ஆனால் இது சமீப காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டு இருக்கு. காரணம், இந்தியன் கவர்மெண்ட்டும் யூஎஸ் கவர்மெண்ட்டும் போட்ட சில டிஃபென்ஸ் டீல்ஸ் தான். உதாரணத்துக்கு MQ-9 reaper விமானங்களாக இருக்கட்டும், சினுக் ஹெலிகாப்டர்ஸாக இருக்கட்டும், அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸாக இருக்கட்டும், அண்ட் ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 என்ஜினாக இருக்கட்டும், இது மாதிரி ஏகப்பட்ட டீல்ஸ் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் போடப்படுது. அண்ட் அதே சமயம் ஒரு பக்கம் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயுதங்கள் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் அமெரிக்கன்ஸ் கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்களோட எண்ணிக்கை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இதுக்கான காரணமாக நம்ம சொல்கிறது டைவர்சிஃபிகேஷன், அதாவது don't put all your eggs in one பேஸ்கெட்டுன்னு சொல்கிற ஒரு தத்துவம் நமக்கு தெரியும். அந்த தத்துவத்தின்படி, தத்துவமாக இல்லை பழமொழியான்னு தெரில, பட் ஸ்டில் நல்லதாக இருக்கும் கேட்குறதுக்கு. அதுபடி நம்ம ஒரே ஒரு நாடுகிட்ட இருந்து ஆயுதங்களை வாங்கிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, சப்போஸ் அந்த நாட்டுக்கும் நமக்கு ஏதோ பிரச்சனை இல்லை, அந்த நாடு வேறு ஏதோ ஒரு பிரச்சனையில் சிக்கிக்கிச்சு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரஷ்யன்ஸ் உக்ரைன் போரில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையின் காரணமாக அந்த கண்ட்ரி கிட்டேருந்து நமக்கு ஆயுதங்கள் வரலன்றப்ப அது நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ இதை நம்ம மைண்டில் வச்சு தான் நம்ம இன்னும் பல நாடுகள் கிட்டேருந்து ஆயுதங்கள் வாங்கலாம்னு முடிவு பண்ணுறோம். இதுபடி நம்ம பிரான்ஸ் கிட்டேருந்து ஆயுதங்கள் வாங்குகிறோம். பிரான்ஸுக்கும் இந்தியாவுக்கும் உண்டான டிஃபென்ஸ் டீலும் ஆல் டைம் ஹையில் தான் இருக்குது. ஸோ இப்படி எல்லா பக்கமும் நம்ம டிஃபென்ஸ் டீல்ஸை பிரித்து பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப, இன்னொரு பக்கம் அமெரிக்கன்ஸ் நமக்கு கொடுக்குற இந்த டெக்னாலஜியில் ஒரு சில குடைச்சலை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 engine. இந்த என்ஜின் எந்த அளவுக்கு முக்கியம்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். தேஜஸ் Mark 2, AMCA, TEDBFன்னு சொல்லி இந்தியாவோட வருங்காலத்தை முடிவு பண்ணக்கூடிய இந்த 3 ஏர்கிராஃப்ட்ஸையும் பவர் பண்ண போகிறது ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 engines தான். ஸோ இந்த என்ஜின்ஸ் இப்போ இந்தியாவுக்கு கிடைக்கிறதுல ஏகப்பட்ட தாமதங்கள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த தாமதத்துக்கு அமெரிக்கன் சொல்லக்கூடிய பதில் என்ன? அது மட்டும் இல்லாமல் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நாங்கள் இனிமேல் எந்த ஒரு அமெரிக்க ஹெலிகாப்டர்ஸையும் வாங்க மாட்டோம் அப்படின்னு. ஸோ இது எல்லாத்த பற்றியும் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 engine டீல்லேருந்து ஆரம்பிக்கலாம். இந்த டீலோட இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஸ்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனத்துக்கும் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெடுக்கும் ஒரு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் போடப்பட்டிருக்கு. இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கை தாண்டி பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் இந்த டீலுக்கு ஒரு கிரீன் சிக்னல் கொடுத்துருக்கு. இப்போது உங்களுக்கு தோணலாம், ஓகே அந்த கம்பெனியும் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கும் ஒரு டீல் சைன் பண்ணியாச்சு, அப்புறம் யூஎஸ் கவர்மெண்ட் அதாவது ரூலிங் பார்ட்டி இதுக்கு கிரீன் சிக்னல் கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே வேறு என்ன வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆக்சுவலாக டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸ், அதாவது யூஎஸ் தயாரிச்சுக்கிட்டு இருக்கிற டிஃபென்ஸ் டெக்னாலஜிஸ் பிற நாட்டுக்கு போகுது அப்படின்னா, இந்த கேஸில் நம்ம 80% ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி கேட்டிருக்கோம். ஸோ இவ்வளோ தொழில்நுட்பங்கள் அமெரிக்காவிலேருந்து வெளியே போகுது வேறு நாடுகளுக்கு அப்படின்றப்ப அதை ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி இந்த டீல்னால அமெரிக்காவோட நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வந்துடாமல் இருக்கிறத உறுதி செய்கிறதுக்கு அமெரிக்கன்ஸ் ஏகப்பட்ட செக்டர்ல இருந்து அப்ரூவல் கேட்பாங்க. உதாரணத்துக்கு department of defence, department of commerce இப்படின்னு ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட்ஸ் தனித்தனியாக இந்த டீலை இவாலுவேட் பண்ணுவாங்க. இந்த டீலை இவாலுவேட் பண்ணி நம்ம சைட்ல இருந்து எந்தெந்த தொழில்நுட்பங்கள் இந்தியாவுக்கு போகுது, அப்படி போகிற தொழில்நுட்பங்கள் இந்தியா கையிலிருந்து நம்மளோட எதிரிகள் கைக்கு போயிருமா, அப்படி போகாமல் இருக்கிறதுக்கு இந்தியா எந்தெந்த மாதிரி அஷ்யூரன்ஸை கொடுக்குது, அண்ட் இந்தியா கொடுக்குற இந்த அஷ்யூரன்ஸை இங்கே இருக்கிற, அதாவது அந்த ஜெனரல் எலக்ட்ரிக் நிறுவனம் அப்ரூவ் பண்ணுதா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை ஒன்று ஒன்றா பார்ப்பாங்க. அண்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் இந்த டீலை இவாலுவேட் பண்ணும். ஈச் டிபார்ட்மெண்ட்டும் தனித்தனியாக அறிக்கையை கொடுப்பாங்க. அந்த அறிக்கையில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு அவங்க தெரிவிக்கணும். அப்படி தெரிவித்தா மட்டும்தான் இந்த ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 என்ஜினை 80% டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக அந்த நிறுவனம் இந்தியாவுக்கு கொடுக்க முடியும். ஸோ இப்படி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் செக் பண்ணி செக் பண்ணி அதோட ரிப்போர்ட்டை பப்ளிஷ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட டிலேஸ் ஆகும் அப்படின்றத அமெரிக்கன் சைட்லேருந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த டீலோட இன்னொரு சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யூஎஸ் ஆலாய்ஸுக்கு கூட இந்த 80% டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை கொடுத்ததில்லை, அதுவும் இந்த முக்கியமான என்ஜினில் அப்படின்னு சொல்லி ஒரு சில ரிப்போர்ட்ஸும் சொல்கிறாங்க. அண்ட் நம்ம ஏன் இவ்வளவு தூரம் அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து இந்த என்ஜின் டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை வாங்கணும்? நம்ம ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்தே வாங்கலாமே. ஏன் நம்மளோட ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக் லிமிடெட் சுக்காய் Su-30 இருக்கக்கூடிய அந்த ரஷ்யன் என்ஜின்ஸை உள்நாட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி ஏற்கனவே நமக்கும் ரஷ்யன்ஸுக்கும் என்ஜின் டீல்ஸ் இருக்கிறப்ப நம்ம ஏன் ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து ஒரு டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபர் மூலமாக ஒரு என்ஜினை உருவாக்கக்கூடாது அப்படின்ற கேள்வி உங்களில் நிறைய பேருக்கு இருக்கும். இந்த கேள்விக்கு சிம்பிளான பதிலாக நான் என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நீங்கள் சைனீஸ் ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாத்தையுமே பாருங்கள். அவங்க என்ன தான் சுப்பீரியரான ஏர்கிராஃப்ட்ஸை நாங்கள் உருவாக்குறோம்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அந்த ஏர்கிராஃப்ட்ஸில் இருக்கிற என்ஜின் ரொம்ப மட்டமான என்ஜின். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்களும் பாகிஸ்தானும் உருவாக்குற JF-17 விமானத்தை எடுத்துக்கோங்க. இதில் ஏகப்பட்ட என்ஜின் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. ப்ரைமரியாக சைனீஸ் பயன்படுத்துறது ரஷ்யன் ஆரிஜின் என்ஜின்ஸ் தான். அந்த ரஷ்யன் ஆரிஜின் என்ஜின்ஸை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி உள்நாட்டில் ஒரு என்ஜினை உருவாக்குவாங்க. ரஷ்யன் என்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேக்டை நம்ம ஒத்துக்கிட்டே ஆகணும். ரஷ்யன் என்ஜின்ஸ் பவர்ஃபுல் தான், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. பல நேரங்களில் யூஎஸ் என்ஜின்ஸை இது அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் இந்த என்ஜின்ஸ் ரொம்பவே அன்ரிலையபிள், இது அடிக்கடி ரிப்பேர் ஆயிரும். யூஎஸ் என்ஜின்ஸ் அளவுக்கு ரிப்பேர் ஆகாமல் ஒர்க் ஆகாது இந்த என்ஜின்ஸ். அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது வந்து நம்மளோட MiG-29K விமானங்கள்லையும் MiG-29 விமானங்கள்லையும் வெளிப்படையாகவே தெரியும். ஸோ இந்த அளவுக்கு ரஷ்யன் என்ஜின்ஸில் சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ரிலையபிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது. அண்ட் அவங்களோட ப்ரொடக்ஷன் லைன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரொடக்ஷன் லைனில் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய சில டெக்னிக்ஸ் வந்து அதுவும் தான் காரணம் இந்த என்ஜின்ஸ் ரிலையபிளாக உருவாகிறதுக்கு. சேஃப்டி செக்ஸ் இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, ஒன்று ஒன்றா அவங்க ஃபாலோ பண்ணணும். அதை வந்து அவங்க ப்ரொடக்ஷன் லைன்லேருந்தே ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதனால தான் இந்த என்ஜின்ஸ் வந்து இவ்வளோ தூரம் அன்ரிலையபிளாக இருக்குது. ஸோ இந்த என்ஜின்ஸ்லேருந்து ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணப்பட்ட சீனாவோட என்ஜின் அப்போ எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ இப்போதைக்கு சைனீஸ் ஏர்கிராஃப்ட்ஸை பவர் பண்ணக்கூடிய J-11, J-20 இந்த மாதிரி விமானங்களை பவர் பண்ணக்கூடிய சைனீஸ் என்ஜின்ஸ் எல்லாமே அன்ரிலையபிள், ஈவன் தோ அந்த ஏர்கிராஃப்ட்டுக்கு தேவைப்படக்கூடிய பவரை ப்ரொடியூஸ் பண்ணாலும். ஸோ இந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக உருவாக்கக்கூடிய அந்த என்ஜின் என்ன தான் நல்லா இருந்தாலும் அது பல இடங்களில் யூஎஸ் என்ஜின்ஸோட கம்பேர் பண்ணுறப்ப லேக் ஆகும். ஆனால் இதே இது யூஎஸ் என்ஜின்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா யூஎஸ் அவங்களோட ப்ரொடெக்ஷன் லைனில் அவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய டெக்னிக்ஸை through out the industry implement பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு என்ஜின் யூஎஸில் மேனுஃபேக்சர் பண்ணப்படுது, யூஎஸில் இருக்கிற ஒரு ஸ்டேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணப்படுது, அண்ட் அதே என்ஜின் யூஎஸில் வேறு ஸ்டேட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குன்னா ப்ரொடக்ஷன் லைனில் அதுக்கேற்ற மாதிரி சில டெக்னிக்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரெஞ்ச் இருக்குது, அதாவது நட்டை டைட் பண்ணக்கூடிய ஒரு ரெஞ்ச் இருக்குது அப்படின்னா அந்த ரெஞ்சை வச்சு இந்த நட்டை டைட் பண்ணுறப்ப அது எவ்வளோ தூரம் ப்ரெஷரை கொடுத்து இந்த நட்டை டைட் பண்ணுது அப்படின்றத ரெகுலேட் பண்ணி வச்சுருப்பாங்க. காரணம், இதே மாதிரியாக தான் நட்டை வந்து த்ரூ அவுட் the இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய எல்லாருமே டைட் பண்ணணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் மசிலோட ஸ்ட்ரென்த்து வேறு மாதிரி இருக்கும் இல்லையா? நான் இப்போ வந்து அதிகமாக ஸ்ட்ரென்த்தை போட்டு நட்டை டைட் பண்ணுவேன், இன்னொரு பாடி பில்டர் வந்து அவர் அதை விட அதிகமாக டைட் பண்ணுவாருன்னு சொல்லி இந்த வித்தியாசம் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்களோட ரெஞ்சஸை கூட ப்ராப்பராக அதுக்கேற்ற மாதிரி உருவாக்கி வைப்பாங்க. ஸோ இது இண்டஸ்ட்ரி லெவலில் அவங்களுக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜை கொடுக்குது இந்த ப்ராக்டிசஸ் எல்லாருமே. ஸோ இதன் காரணமாக தான் அமெரிக்கன் இன்ஜின்ஸ் வந்து சுப்பீரியராக இருக்குது, ரிலையபிலிட்டிலையும் சரி பர்ஃபார்மன்ஸ்லையும் சரி. ஸோ இதுதான் நமக்கு தேவை. இவ்வளவு தூரம் அட்வான்ஸ்டாக இருக்கக்கூடிய இந்த என்ஜின் நமக்கு கிடச்சிச்சு அப்படின்னா இதை பேஸாக வச்சு நம்ம உள்நாட்டில் ஏகப்பட்ட என்ஜின்ஸை மேனுஃபேக்சர் பண்ண முடியும். அப்புறம் ஒரு சில நபர்கள் வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம உள்நாட்டில் உருவாக்கலாமே, காவிரி என்ஜின் இருக்குது, அதை நம்ம மாடிஃபை பண்ணலாம், அதை நம்ம இன்னும் அதை ரீஃபைன் பண்ணி ஒரு பெஸ்ட் என்ஜினாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் சொல்லுவீங்க. சிம்பிள். இப்போ இந்த country second world war, first world war, அப்புறம் கிட்டத்தட்ட 100 வருஷம் ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங்கில் அவங்க இன்வெஸ்ட் பண்ணது தான் இப்போ இந்த என்ஜின்ஸில் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரியான ஒரு பவர்ஃபுல்லான என்ஜினை நம்ம தனியாக உருவாக்கணும் அப்படின்னா நம்மளும் 80 வருஷம் ஏரோஸ்பேஸ் என்ஜினியரிங்கில் நம்மளோட டயத்தை இன்வெஸ்ட் பண்ணி இருந்திருக்கணும். ஆனால் நம்ம கண்ட்ரி உருவாகியே 100 வருஷம் ஆகலை, 100 வருஷம் கம்ப்ளீட் ஆகலை. அப்படி இருக்கிற தருணத்தில் நம்ம ரஷ்யன் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்க்கும் அமெரிக்கன் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்க்கும் போட்டி போட முடியாது தனியாக நின்னோம் அப்படின்னா. சைனீஸ் மாதிரி நம்ம ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணலாம்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவேன். பட் ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணுறதன் மூலமாலாம் ஒரு ப்ராடக்ட்டை விட பெஸ்ட் ப்ராடக்ட்டை உருவாக்க முடியாது. அந்த ப்ராடக்ட்டில் இருக்கிற ஃப்ளாஸை அப்படியே மேக்னிஃபை பண்ணி தான் நம்ம ஒரு ப்ராடக்ட்டை உருவாக்குவோம். ஸோ ரிவர்ஸ் இன்ஜினியரிங்ன்றது அது ஒரு பீஸ் ஆஃப் ஷிட் ஐடியா, அதை மறந்துடுங்க. நம்ம உள்நாட்டில் நம்மளோட இன்ஜினியர்ஸோட மூளையை பயன்படுத்தி ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் அப்படின்னா அந்த பொருள் கண்டிப்பாக இந்த நாடுகள் உருவாக்குற அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக இருக்காது. ஸோ இந்த நாடுகள் 100 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண அந்த Research பேப்பர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது நமக்கு கிடைக்கணும். அந்த அனுபவம் நமக்கு வேணும். ஒவ்வொரு மெட்டலை மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய டெக்னிக்னு ஒன்று இருக்கும், அதெல்லாமே நமக்கு வேணும். ஸோ இது நமக்கு எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கேட்கறது மூலமாகவும் சாஃப்ரான் அப்புறம் ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனிஸோட ஜாயிண்ட் வெஞ்சரில் ஈடுபடுறதாலும் மட்டும்தான் கிடைக்கும். அந்த காரணத்தினால தான் நம்ம ஜெனரல் எலக்ட்ரிக்கோட F414 என்ஜின்ஸை இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வாங்கணும்னு முனைப்பு காட்டுறோம். இந்த என்ஜின்ஸ் உள்ளே வந்துச்சு அப்படின்னா நம்மளோட ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்ஸை மட்டும் ரெவல்யூஷனைஸ் பண்ணாது, அதுக்கடுத்து நம்ம உருவாக்க போகிற என்ஜின்ஸாக இருக்கட்டும், அதுக்கடுத்து நம்ம உருவாக்க போகிற ஏரோநாட்டிக்கல் எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அது எல்லாத்தோட எஃபிஷியன்சியையும் டோட்டலாக இன்க்ரீஸ் பண்ணும். ஏன்னா டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபரில் நம்ம இந்த என்ஜின்ஸை எப்படி உள்நாட்டில் உருவாக்குறது அப்படின்ற சில டெக்னிக்ஸையும் அமெரிக்கன்ஸ் நம்ம கூட பகிர போகிறாங்க. ஸோ ஒரு இண்டஸ்ட்ரியவே டோட்டலாக ரெவல்யூஷனைஸ் பண்ணக்கூடிய ஒரு தொழில்நுட்பம் தான் F414 engine. இது வெறும் என்ஜின் கிட்ட மட்டுமே அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஸோ இந்த என்ஜினை நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறது நமக்கு நம்ம செஞ்சுக்கிற ஒரு மிகப்பெரிய நல்ல காரியம். இது புரியாமல் நம்ம அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து தொழில்நுட்பம் வாங்குகிறோம், நம்ம மித்த கண்ட்ரிஸோட ஜாயிண்ட் வெஞ்சர் வச்சுக்கிறோம் அப்படின்னு பேசுறதுல எந்த விதமான பயனும் இல்லை. ஸோ இப்போ இந்த ஜெனரல் எலக்ட்ரிக்கோட இந்த டீல் வந்து சரியான டயத்துக்கு போகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இந்த யூஎஸோட டிபார்ட்மெண்ட்ஸ் அவங்களோட ஸ்க்ரூட்டனிஸை சீக்கிரம் முடிச்சாகணும். அப்படி முடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அவங்க சைட்லேருந்து எந்த விதமான விளக்கமும் இல்லை. நாங்கள் ஒரு கிளியரான டைம் ஃப்ரேமை இந்த விஷயத்தை பொறுத்தவரையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அது எப்போ வரும்னு யாருக்குமே தெரியாது. அண்ட் இது வந்தால் தான் தேஜஸ் மார்க் 2வால் பறக்க முடியும். ஸோ இதை மைண்டில் வச்சு தான் தேஜஸ் மார்க் 2ஓட ஃபஸ்ட்டு ப்ரோட்டோடைப் ஃப்ளையிங்கை வந்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இன்னொரு பக்கம் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த F414 டீலை வச்சு அமெரிக்கன்ஸ் அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை இந்தியாவுக்கு மேலே கொண்டு வருவாங்க அப்படின்ற விஷயங்களையும் சொல்கிறாங்க.
அது கண்டிப்பாக நடக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த என்ஜின் டீலை கொடுத்துட்டு அவங்க நிறைய விஷயங்கள் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க, அதை நம்ம பண்ணி தான் ஆகணும் ஆஃப்கோர்ஸ். பட் இந்த என்ஜின் இந்தியாவுக்கு வர்றது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதோட இந்த சின்ன சின்ன விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது ஒன்றும் நமக்கு ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த என்ஜின் டீலை கொடுத்துட்டு ரஷ்யன்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஸ்டேட்மெண்ட் கொடுங்க அப்படின்னு கேட்டால் நம்ம அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஒரு சின்ன சின்ன லெவலில் நம்மக்கிட்ட சில விஷயங்களை அவங்க எதிர்பார்ப்பாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, நமக்கு இந்த தொழில்நுட்பங்களை கொடுக்கறதன் மூலமாக நம்ம சைனீஸ் மிலிட்டரிக்கு இங்கே ரீஜனல் லெவலில் ஒரு காம்படிஷனை கொடுப்போம், ரைவலரியை உருவாக்குவோம். இது அமெரிக்கன்ஸுக்கும் வேணும். ஏன்னா அமெரிக்கன்ஸ் கடல் கடந்து அங்கேருந்து வந்து சண்டை போடணும்னு அவசியம் இல்லை. ஐ மீன் அங்கேருந்து வந்து அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை நிலைநாட்டணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு சிமிலரான ஒரு இன்ட்ரெஸ்ட்டை கொண்ட, அதாவது world's powerful democracy and world's largest democracy, இந்த ரெண்டு நாடுகளும் சேர்ந்து ஒரே விதமான இன்ட்ரெஸ்ட்டை தான் கொடுக்கும். ஸோ இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி இந்தியா ரீஜனல் லெவலில் ஒரு பவர் ஹவுஸாக மாறணுன்றது அமெரிக்கன்ஸுக்கும் வேணும். அதனால தான் அவங்க ஒரு சில டீல்ஸை இந்தியா கூட போகணும்னு நினைக்கிறாங்க. இப்படி ஏகப்பட்ட ஜியோபொலிட்டிக்கல் ரீசன்ஸ் இருக்குது, சொன்னோம்னா இதை பற்றி தனியாக பேசிகிட்டே போகலாம். பட் இப்போதைக்கு நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ் அவங்க ஃபாலோ பண்ணுற சில மெத்தட்ஸின் காரணமாக F414 engine நம்ம கிடைக்கிறதுல டிலேஸ் ஏற்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் ஐஏஎஃபோட சீஃப் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பாரு, நாங்கள் இனிமேல் அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை வாங்க மாட்டோம் அப்படின்னு. அவர் எதை மீன் பண்ணுறாரு அப்படின்னா அப்பாச்சி ஹெலிகாப்டர்ஸை மீன் பண்ணுறாரு. இந்த அப்பாச்சியை நம்ம வாங்க மாட்டோம்னு நம்ம சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உள்நாட்டில் நம்ம பிரசாந்த் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமானத்தை உருவாக்குனது தான். இந்த விமானத்தை நீங்கள் பேப்பர் வைஸ் அப்பாச்சியோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா பெயிலோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது அப்பாச்சியை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப கம்மியான அளவுக்கு தான் பெயிலோடு எடுத்துகிட்டு போகும். ஆனால் இந்த ஹெலிகாப்டரால் மட்டும்தான் ஹை ஆல்டிடியூடில் ஆப்ரேட் பண்ண முடியும். ஸோ அப்பாச்சி அப்படின்றது அது அமெரிக்காவோட யூஎஸ் மிலிட்டரிக்காண்டி டிசைன் பண்ணப்பட்ட ஒரு விமானம். ஆனால் LCH Prashant அப்படின்றது இது இந்தியாவோட இந்தியன் ஏர்ஃபோர்ஸோட இந்தியன் ஜியாகிரபிக்காண்டி டிசைன் பண்ணப்பட்ட ஒரு விமானம். அதை கம்பேர் பண்ணுறப்ப பேப்பர் வைஸ் நம்ம எது பெஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வர முடியாது. நம்மளோட ஜியோகிராஃபியையும் கன்சிடரேஷனில் எடுத்தால் தான் நமக்கு எந்த விமானம் சிறந்ததுன்னு சொல்லி தெரியும். இதை தான் ஏர்ஃபோர்ஸும் மென்ஷன் பண்ணுறாங்க, இனிமேல் அப்பாச்சி நமக்கு தேவையில்ல, LCH பிரசாந்தே போதும் அப்படின்னு. அண்ட் இன்னொரு பக்கம் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது ட்ரூப்ஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், ஹெவியான கார்கோஸை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், இதுக்கு நமக்கு ஒரு ஹெலிகாப்டர் தேவை. இந்த யூட்டிலிட்டிக்கு நம்ம ப்ரைமரியாக பயன்படுத்தக்கூடிய ஹெலிகாப்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சினுக். இந்த சினுக்ஸ் தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அந்த சினுக்ஸால் ஒரு M777 ஹாவுட்ஸரையும் ட்ரூப்ஸையும் எடுத்துகிட்டு பறக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு ஹெவி லிஃப்டிங் ஹெலிகாப்டர்ஸ். இதை நம்மளோட நார்தன் கமாண்டில் ஏற்கனவே பயன்பாட்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ இது மாதிரி இன்னும் யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர்ஸை நம்ம உருவாக்கணும், அது வாங்கணும்னு போகிறப்ப இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் திரும்பவும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்கன்ஸ் கிட்டேருந்து சினுக்கை வாங்க மாட்டோம், இந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் லிமிடெட் ஒரு ஹெவி யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர் ஒன்று உருவாக்குறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஹெலிகாப்டர்ஸ் தான் நம்ம வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் அமெரிக்கன்ஸ் தொழில்நுட்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள். அண்ட் அமெரிக்கன் தொழில்நுட்பங்களை நம்ம வாங்குறதுனால அதுலேருந்து நம்ம கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அண்ட் இந்த அமெரிக்கன் தொழில்நுட்பங்கள் பற்றினா உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஷனில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.